தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. தொடர்ந்து ஐந்து பிரதோஷங்கள் விரதம் இருந்தால் என்ன ஆகும்னு கேட்டிருக்கா அப்படிங்க. தொடர்ந்து ஐந்து பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவபெருமான பிரதோஷ வேலை மாலை நாலரை டு ஆறுங்க, நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே பிரதோஷ வேலையில் சிவபெருமானுக்கு பால், பன்னீர், அபிஷேக பொருள், வில்வம் இது போன்ற பொருட்களை கொடுத்து வழிபட்டு வர நீண்ட நாள் விருப்பங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. ஒரு திருமண கடை, ஒரு வீடு கட்டுறதுக்காண்டி, தொழில் இருக்கிற தேக்க நிலைகள், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், இது அத்தனையுமே விலக்கி கொடுப்பாருங்களாம்மா. அதனால் தொடர்ந்து ஒரு ஐந்து பிரதோஷங்கள், அதுவும் சனி மகா பிரதோஷங்கள்லாம் பெரும் நன்மைகளே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க அது. அதனால் பிரதோஷங்கள், பிற தோஷங்கள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய பிற தோஷங்களை நீக்கக்கூடிய தன்மை சிவனால் உருவாக்கப்பட்ட பிரதோஷ நிலைக்கே உண்டுங்க. அதனால் பிரதோஷ நாட்களில் நந்தினுடைய கொம்பு வழியாக சிவலிங்கத்தை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோணுங்க. அப்படி போக முடியாத வயதான பெரியவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா வீட்டிலே அந்த பிரதோஷ வேலைக்குள்ள மருதுஞ்சாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமரு தேசாய சர்வே மகா தேவாய தேவ் நமகா அப்படியும் சொல்ல முடியாதவங்க ஓம் நம சிவாயா மந்திரங்களை ஐந்து முறை சொல்லிக்கோங்க. ஸோ உங்களுக்கு அதுக்குண்டான பலன்கள் கிடைக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.